kanni rasi அன்பர்களே, sani bhagavanadu பெயர்ச்சி உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக kanni rasi அன்பர்களுக்கு இந்த sani peyarchi எப்போ ஆரம்பமாகுதுன்னா, வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025வது வருடம் பெயர்ச்சி ஆகி மீண்டும் 2027 6வது மாதம், அதாவது ஜூன் மாதத்தில் 3ஆம் தேதி வரைக்கும் இவர் மீனத்திலேயே இருக்க போறார். இப்போ கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த தருணம் kanni rasi என்பவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, ஒரு விதத்துல உங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருந்த sani ஒரு நல்ல அருமையான அமைவு தான். பட் இப்ப இது கண்டகச்சனியா உங்களுக்கு மாறப்போகுது. கண்டகச்சனி எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், இது பாசிட்டிவா நெகட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் அதிபதி, அவர் உச்சம் பிளஸ் ஆட்சி. இந்த புதனுக்கு sani bhagavan நட்பு கிரகம் தான். அந்த நட்பு கிரகமாகப்பட்டவர் உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதி பிளஸ் 6ஆம் பாவாதிபதி. அப்ப இரண்டு பாவங்களுக்குரிய இந்த sani bhagavan 7ஆம் பாவத்துல போய் நிக்க போறாரு. இந்த 7ஆம் பாவாதிபதி குரு பகவான் இப்போ 9ஆம் வீட்டில இருக்கிறாரு. மே மாசத்துல 10ஆம் வீட்டுக்கு வர போறாரு. அப்போ இந்த sani peyarchiனால உங்களுக்கு கண்டக சனினாலே 7ஆம் பாவம் இல்லையா? ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல என்னென்ன பிளாக் ஆகும்னா, ஒருத்தருடைய வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில எச்சரிக்கையா இருக்கணும். எப்படின்னா, வரவு செலவு ரீதியில குடுக்கல் வாங்கல் ரீதியில ஒருத்தரை நம்பி 10 ரூபாய் பணம் கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு சரியான டாக்குமெண்ட் ரீதியில நீங்க கொடுக்கறது நல்லது. வாங்கின இடத்துல கரெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பரவாயில்லை, இல்லைன்னா மனச்சங்கடங்கள் உருவாகும். அடுத்தது திருமண வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் நீக்கா தான் கொண்டு போகணும் இந்த நேரத்துல. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்க கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள். சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட் கூட பெரிய லெவல்ல உங்களுக்கு டிராபேக் ஆயிடும். அந்த ஆர்கியூமெண்ட்ஸால சிலரெல்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருக்கிறாங்க கடந்த காலகட்டங்களில் kanni rasi அன்பர்கள். ஏன்னா kanni rasiனாலே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது உங்களுக்கு. உண்மையா இருப்பீங்க, ஓப்பனா இருப்பீங்க, மிகுதியான அன்போட செயல்படுவீங்க. நீங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு எல்லாத்தையும் செய்றீங்களோ, எந்த அளவுக்கு அவங்க கிட்ட நீங்க உண்மையா இருக்கீங்களோ அதே உண்மையை நீங்க எதிர்பார்ப்பீங்க. பட் அங்க எதையாவது கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா உங்களை சமாதானப்படுத்த யாராலையும் முடியாது. அப்பேற்பட்டவங்க நீங்க. அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் உங்களால ஜீரணிக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், அது எல்லாத்தையும் கொஞ்சம் லெவல் பண்ணி போக வேண்டிய ஒரு நேரம் இது.
அது உங்களுடைய கிளைண்டா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் லெவல் இருந்தா மட்டும்தான் நீங்க இந்த கண்டக சனியை ஃபேஸ் பண்ண முடியும். அதே சமயம் இந்த கண்டக சனினால நல்ல விஷயங்களும் இருக்கு, அது அடுத்தது உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போ இந்த கண்டக சனியில இது எல்லாமே ரொம்ப அவசியம். திருமண விஷயங்களில் முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த திருமண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணணும். பொண்ணு பார்த்துட்டேன், நல்லா இருக்கு, பொருத்தம் ஓரளவுக்கு ஓகே தான், சரி பொண்ணு இந்த நேரத்துல நமக்கு அமைஞ்சது பெரிய விஷயம், டக்குன்னு முடிச்சிடலான்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை ஸ்கேன் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் பேசி ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுங்க. இந்த ஜாதகத்துல முழுமையான ரீதியில எல்லாமே ஒத்து வருதான்றதை பாருங்க. வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்க்காதீங்க, ஜாதக பொருத்தம் பாருங்க. இந்த கட்டத்துக்கும் இந்த கட்டத்துக்கும் இந்த கேரக்டருக்கும் இந்த கேரக்டருக்கும் இந்த திசா புத்திகளுக்கும் பிளஸ் இந்த கிரகங்களுடைய அமைவுகள். இங்க ஐந்தாம் பாவம் புத்திர பாக்கியம் வீக்கா இருந்தா இந்த புத்திர பாக்கியம் ஸ்ட்ராங்கா இருக்கும். இங்க ஏழாம் இடம் வீக்கா இருக்கா, இங்க ஏழாம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்படி ஈக்குவல் பண்ணி செய்யுங்க, எல்லாம் பார்த்து செய்யுங்க. அவசரப்பட்டு சடனா பண்ணிட்டீங்கன்னா தப்பா போயிடும். கன்னிராசி அன்பர்களுக்கு தான் நான் இந்த அட்வைஸ் சொல்றேன். இதே போன டைம் சிம்ம ராசிக்கும் இதே கண்டகச்சனி வந்தது, நான் அப்போ கூட இதை சொல்லல. ஏன்னா கன்னிராசிக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில தான் இந்த கண்டகச்சனியே இல்லைனாலே சில பாதிக்கப்பட்டு நிக்கிறீங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கிறீங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்னதா, இந்த கேரக்டருக்கு இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளும் சரி, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். எப்பவுமே தப்பு செஞ்சிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் நீ குற்றவாளின்னு சொன்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஆனா சரியா இருக்கிறவங்க கிட்ட போய் நீ தப்புன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவங்களால ஏத்துக்க முடியாது, ஜீரணிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கிற உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது உங்களால ஏத்துக்க முடியாது. அப்படி கன்னிராசி அன்பர்கள் இந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க. அதே போல கூட இருக்கிறவங்க வாழ்க்கையில லைஃப்ல இவங்க தான் நமக்கு எல்லாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வச்சு அவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு யாரும் நமக்கு வேண்டியவங்க யாரும் நமக்கு ஆனவங்க நினைச்சீங்களோ அவங்க ரூட்லயே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. கன்னிராசி அன்பர்கள் துரோகங்களையும் சந்திச்சாச்சு. அதனால வரக்கூடிய காலகட்டங்களில் சாதிக்கக்கூடிய அமைவுகள் இங்க இருக்கு. எப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. sani peyarchi நினைச்சு வேதனைப்பட்டீங்கன்னா சான்ஸ் இல்லை. ஜஸ்ட் அதுல உங்களுக்கு பாதிப்பே ஒரு 40% தான், 60% அதுலயும் பாசிட்டிவ் இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு sani பெருசா டிராபேக் பண்ணிட மாட்டார். பட் உங்களுக்கு ராகு ரொம்ப ஹைலைட். இத்தனை நாள் எந்த ராகு உங்களுக்கு கெடுத்துக்கிட்டு இருந்தாரோ, எந்த ராகுவால பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்களோ, ஏன்னா 1.5 + 1 3 வருஷம் இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சீங்க. அந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சம sani இருந்தது. அந்த பஞ்சம சனியினால அது ஒரு 2.5 வருஷம், கிட்டத்தட்ட கடந்த 6-7 வருஷமா கன்னிராசி அன்பர்கள் எல்லா விதத்திலையுமே பாதிக்கப்பட்டாச்சு. எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்தீங்க. உங்களை சார்ந்தவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. மனசார நேசிச்சவங்க, மனசுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை.
நம்பிக்கையுடன் இருந்து உங்க நம்பிக்கையை தன்னம்பிக்கையை உடைக்கக்கூடிய அளவுக்கு தொழில இழப்புகள், அதனால கடன் சுமைகள், நிறைய நெருக்கடிகள், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சு இதனால குடும்பத்தில இருந்த ஒட்டுமொத்த நிம்மதியும் உடைச்சி நம்ம குடும்பத்தை நாம் அடுத்த கடத்து கொண்டு போக முடியுமான்ற அளவுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இது எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ராகு பெயர்ச்சி டாப் லெவல்ல வேலை செய்ய போகுது. மே மாசம் தான், ஜஸ்ட் மார்ச் 30 29ல பயிற்சி ஆகி சனி அடுத்த 1.5 மாசத்திலேயே உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆயிடும். பாசிட்டிவ், ஃபர்ஸ்ட் கிளாஸான பாசிட்டிவ். கேது 12ஆம் வீடு, ஞானகாரகன் கேது 12ஆம் வீட்டில இருந்தால் நினைச்சதை முடிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில இப்பிறவியில நீங்க நினைச்ச இலக்கையும் முடிக்கலாம், உங்க லட்சியம் உங்க கை கூடும். இந்த கேது பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறது அவ்வளவு பிரகாசம், தெய்வ அனுகூலம் கிடைக்கும், தெய்வத்தினுடைய முழு பார்வையும் உங்களுக்கு விழும். அது மட்டுமல்ல, குரு பெயர்ச்சி உங்களுக்கு 10ஆம் பாவத்துக்கு வரும். அப்போ 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை எங்கெங்க விழும்? உங்களுடைய பஞ்சமா 2ஆம் வீட்டில விழப்போகுது, உங்களுடைய 4ஆம் வீட்டில விழப்போகுது, உங்களுடைய 6ஆம் வீட்டில குரு பகவான் பார்வை விழப்போகுது. அப்போ கடன் தீரும், நோய் நொடிகள் விலகும். குறிப்பா சொல்லணும்னா எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க, எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவாங்க. அந்த அளவுக்கு அமைவுகள் அந்த இடத்துல உருவாக போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து நோய் நொடிகள், உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். கடந்த காலகட்டங்களில் இந்த ராகு 7ஆம் வீட்டில இருந்ததுனால குடுக்கல் வாங்கல், பொண்ணு எடுத்த இடம் கொடுத்த இடம், உங்க பிள்ளைகளுக்கும் சரி, இல்ல திருமணமான கன்னிராசி அன்பர்களுக்கும் சரி, அந்த லைன்ல சொந்த பந்தம் உற்றார் உறவினர்களால தேவையில்லாத குழப்பங்களால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி லைஃபே பிளாக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாயிடுச்சு. இந்த லாக்கை உடைப்பீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த ராகு 6ஆம் வீட்டுக்கு வந்ததும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இவர் இந்த இடத்துல தான் இருக்க போறார். அதுக்கு அடுத்தது 11ஆம் வீட்டிற்கு குரு பகவான் வந்துருவார். எப்போ 2005 அதே மே மாசம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி ஆகி மீண்டும் அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு லாபஸ்தானத்துல 2026 லாஸ்ட் வரைக்குமே இருக்க போறது. அப்போ பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகுது, எங்கேயுமே உங்க பேலன்ஸ் குறையாது. சக்சஸ்ஃபுல்லான ஒரு இடம். பட் நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய இடம் என்னன்னா, இந்த மார்ச் 30ல இருந்து மே 15 வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா, இந்த 1.5 மாசத்துக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்க மேல வேலை, உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்க கிட்ட, உங்ககிட்ட உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட வேலை செய்யறதும், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்டையும் சரி, உங்களுடைய கிளைண்ட் கிட்டையும் சரி, நீங்க வரவு செலவுல டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு கொடுக்கறவங்களும் சரி, வண்டி வாகனங்களிலும் சரி, கம்பல்சரி ரொம்ப எச்சரிக்கை வேணும். இதுல ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க இந்த 1.5 மாசம் மட்டும்.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு பாசிட்டிவ், பெரிய லெவல்ல பாசிட்டிவ் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ரீதியில பெரிய லெவல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். ரொம்ப நாள் கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. பிரிஞ்ச கணவன் மனைவி கூட ஒன்றிணைய போறீங்க. நல்ல மேன்மையான வாழ்க்கை வாழ போறீங்க. குடும்ப ரீதியில் ஒரு அமைதி இல்லைங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, என்னன்னே தெரியல. என்னுடைய பேச்சு பிள்ளைகள் கேட்காத அளவுக்கும் அவங்களாக சிலருடைய பேச்சை கேட்டு அவங்களுடைய லைஃப் வாழ்க்கையில முக்கியமான சில முடிவுகள் எல்லாமே எங்களை மீறி எடுக்கிற அளவுக்கு இருக்கு. இது எப்படி சரி பண்ண போறோம் தெரியலையேன்ற வேதனையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் உங்களை நோக்கி மீண்டும் வருவாங்க. நீங்க சொல்லக்கூடிய வழிகளை தேர்ந்தெடுப்பாங்க. இதனால நற்பலன்களை அடைய போறீங்க, நல்ல நன்மைகள் அடைய போறீங்க. வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் அடையும். கடன் சுமைகள் டிராப் ஆயிடும். எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரும். ரொம்ப நாள் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்னு நினைச்சு வேதனைப்பட்டவங்க கூட உங்களை நெருங்கி வந்து மீண்டும் ஒன்றிணைந்து உங்களுக்கு பல நட்புகளால உங்களுக்கு வரவு செலவு ரீதியில ஒரு நல்ல குரோத் கிடைக்கும். அதை கொண்டு அந்த சப்போர்ட்டால வளர்ச்சி அடைய போறீங்க. மிகப்பெரிய ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. நான் மீண்டும் சொல்றேன், கண்டகச்சனி ஒன்ன வச்சு நான் சொல்லல, எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி தான் உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால இது பாசிட்டிவா இருக்கு. 80% உங்களுக்கு சாதகமா இருக்கு. அந்த சாதகத்தை நோக்கி டிராவல் பண்ணா போதும், உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்.